வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 37, அதிரடி முத்தம். சூர்யாவுடன் பஸ்ஸில் இருந்து வந்த காயத்ரிக்கு வீட்டிற்கு சென்ற பின்னும் சூர்யாவின் நினைவாகவே இருந்தது. அவளது தங்கை சஞ்சனா ஏதோ சொல்லிக் கொண்டிருக்க காயத்ரியின் காதில் எதுவும் ஏறவில்லை. சூர்யாவின் கையை இறுக்கமாக பிடித்தது ஞாபகத்திற்கு வரவும் சிரித்துவிட்டாள். அவளை கவனித்த சஞ்சனா, எதுக்குக்கா சிரிக்கிற என்று கேட்க சட்டென சுயநினைவடைந்த காயத்ரி அவளை பார்த்து விழித்தவள், ஒண்ணுமில்லை என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து எழுந்து தனது அறைக்கு சென்றாள். தனது அறைக்குள் இருக்கும் கண்ணாடி முன்பு நின்ற காயத்ரி தனது பிம்பத்தை பார்த்து வெட்கப்பட அவள் பின்னால் வந்து நின்ற சஞ்சனா, என்னக்கா எதுவும் சரியில்லையே, புதுசா கண்ணாடி முன்னாடி நின்று வெட்கம்லாம் படுற என்று கேட்க உடனே தனது முகத்தை நார்மலாக வைத்து கொண்ட காயத்ரி, ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொடி என்று சொல்ல அவளோ காயத்ரியை நம்பாமல் பார்த்தாள். அப்பொழுது காயத்ரியின் அலைபேசி ஒலிக்கவும் தனது போனை எடுக்கச் செல்ல சஞ்சனா ஓடி சென்று எடுத்தவள் திரையில் ஒளிர்ந்த எண்ணை பார்த்ததும், அப்ப இது என்ன என்று காயத்ரியிடம் காண்பிக்க அதை பார்த்த காயத்ரியின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. ஆம், அழைத்தது வேறு யாரும் இல்லை, சூர்யாதான். குடு போன என்று காயத்ரி பிடுங்க சட்டென அதை அட்டன் செய்த சஞ்சனா ஹலோ என்றதும் சூர்யா காயு என்று சொல்ல, ஓ அக்காவா, அவ வெளியே இருக்கா, நீங்க என்று வேண்டுமென்றே கேட்டாள் சஞ்சனா. என்ன சொல்வதென்று தெரியாமல் சூர்யாவோ ஆம் நான் என்று திணறவும், போதும் குடுடி என்று திட்டிய காயத்ரி போனை பிடுங்கிக் கொண்டு அறையின் பால்கனியில் போய் நின்று கொண்டவள் ஹலோ சூர்யா என்றதும் நான் தான் என்றான். சொல்லுங்க என்று காயத்ரி கேட்க, அது என்று யோசித்தவன், ஆமா முன்னாடி பேசினது யாரு என்று சூர்யா கேட்கவும், அது என் சிஸ்டர், கொஞ்சம் வாளு என்றாள் காயத்ரி. ம் என்று சூர்யா மெல்லமாக சிரிக்க, சொல்லுங்க என்ன விஷயமா கால் பண்ணீங்க என்று கேட்க, என்ன பண்ற என்று சூர்யாவும் கேட்டான். சும்மா சிஸ்டர் கூட பேசிட்டு இருந்தேன் என்றதும், ஓ சரி, எனக்கு ஒரு அசைன்மெண்ட் முடிக்கணும், நாளைக்கு வரும்போது நீ செஞ்சு எடுத்துட்டு வரியா என்று சூர்யா கேட்க, சரி, ஆனால் எப்படி என்று காயத்ரி கேட்கவும், நான் உனக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன் என்றதும் ம் என்றாள் காயத்ரி. ஓகே பை என்று சூர்யா சொல்லவும், பை என்றவள், இதுக்கு தான் கால் பண்ணானா என்றவள் கோபமாக ஃபோனை அடிக்க அப்பொழுது சூர்யாவிடமிருந்து மெசேஜ் வரவும் அதை பார்த்த காயத்ரியின் உள்ளம் ஏனோ விவரிக்க இயலாத ஓர் உணர்வில் திளைத்தது. அப்பொழுது அங்கு வந்த சஞ்சனா, அக்கா அக்கா சொல்லுக்கா என்ன கேட்டா என்று ஆர்வமாக கேட்க, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, ஏதோ அசைன்மெண்ட் முடிக்கணுமா, அதுக்கு ஹெல்ப் கேட்டிருக்கான், அவ்வளவுதான் என்று சொல்லவும், அவ்வளவுதானா என்று சோகமாக சொன்னாள் சஞ்சனா.
வேற என்ன நகரு என்று சொல்லிவிட்டு பேனா பேப்பரை எடுத்துக்கொண்டு எழுத உட்கார்ந்து விட்டாள் காயத்ரி. சூர்யா கொடுத்த அசைன்மெண்ட்டை இரவு முழுவதும் தூங்காமல் உட்கார்ந்து செய்து முடித்த பிறகு சென்று படுத்தாள். மறுநாள் கல்லூரிக்கு வந்த சூர்யா தனது நண்பர்களுடன் பேசிக்கொண்டு உட்கார்ந்திருக்க, டேய் இன்னைக்கு அசைன்மெண்ட் கொடுத்தாங்களே என்று திவாகர் கேட்கவும், அதெல்லாம் ஞாபகம் இருக்கு என்றான் தீபன். ஓ அப்ப முடிச்சிட்டியா என்று கேட்க, ஞாபகம் தான் இருக்குன்னு சொன்னேன், முடிச்சிட்டேன்னு சொன்னனா என்று தீபன் கேட்கவும், அப்பாடா என்றான் தினேஷ். டேய் தினேஷு, நீ முடிச்சிட்டியா என்று கேட்க, நானும் முடிக்கலடா, அதான் கம்பெனிக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லவும், நானும் முடிக்கலடா என்றான் திவாகர். சூர்யா எதையும் கண்டுகொள்ளாமல் காயத்ரியின் பஸ்ஸிற்காக காத்து கொண்டிருக்க, அப்ப சூர்யா என்று தினேஷ் கேட்கவும், டேய் வெட்டியா இருக்க நம்மளே முடிக்கல, கமிட்டான அவன் முடிச்சிருப்பான்னு நினைக்கிறியா நீயே என்று தீபன் சொல்லவும், சூர்யா முடிச்சிட்டேனே என்றான். ஏய் சும்மா சொல்றான்டா, அவன் கண்டிப்பா முடிச்சிருக்க மாட்டான் என்று தீபன் சொல்லவும், அதெல்லாம் முடிச்சிட்டேன் என்று சூர்யா சொன்னான். எங்க உன் அசைன்மெண்ட்டை காட்டு என்று தினேஷ் கேட்கவும், கொஞ்ச நேரம் அமைதியாயிரு வந்துரும் என்று சூர்யா சொல்லவும், என்னது வந்துருமா, எப்படி வானத்திலிருந்து பறந்து வருமா என்று திவாகர் கிண்டல் செய்யவும், இல்லை பஸ்ல ஏறி மிதந்து வரும் என்று சூர்யா சொல்லி கொண்டிருக்கும் பொழுதே காயத்ரியின் பஸ் வந்து நின்றது. பஸ் வந்ததும் சூர்யாவின் கவனம் பஸ் போகும் திசையிலேயே திரும்ப அதிலிருந்து இறங்கிய காயத்ரி வைஷாலியுடன் சூர்யாவை நோக்கி வந்தாள். ஏ மச்சான் மச்சான், உன் ஆள் உன்னை பார்க்க தாண்டா வருது என்று தினேஷ் சொல்லவும், தெரியும்டா அமைதியாயிரு என்றான் சூர்யா. காயத்ரி மெல்ல நடந்து வந்து சூர்யாவின் முன்னால் நின்றவள் அவள் பேகை திறந்து அவன் முடித்து தரச் சொன்ன அசைன்மெண்ட் பேப்பரை எடுத்து சூர்யாவிடம் நீட்டினாள். அதை வாங்கிய சூர்யா பின்னால் நின்ற நண்பர்களிடம் கொடுத்தான். காயத்ரி எதுவும் சொல்லாமல் வரேன் என்று சொல்லி தலையாட்டியபடி முன்னே செல்ல, அந்த அசைன்மெண்ட் பேப்பரை பார்த்த தினேஷ் எப்படிடா என்று கேட்க, சூர்யா தன் சட்டை காலரை தூக்கிவிட்டு நிற்கவும், டே அந்த பொண்ணுக்கு ஒரு thanks ஆச்சு சொல்லு என்றான் திவாகர். சூர்யா காயு என்று அழைக்க திரும்பி பார்த்த காயத்ரியிடம், உனக்கு thanks சொல்லணுமா என்று சூர்யா கேட்கவும், வேண்டாம் என்று தலையாட்டிவிட்டு வேகமாக நடந்து சென்றாள் காயத்ரி. சூர்யா அவளை பார்த்து சிரித்து கொண்டே நிற்க, டே மச்சான் என்ன நடக்குதுடா இங்க என்று திவாகர் கேட்கவும், இன்னுமாடா உனக்கு தெரியல, மச்சான் கமிட் ஆயிட்டான்டா கமிட் ஆயிட்டான் என்று தினேஷ் சொல்லவும், எல்லோரும் சூர்யாவிடம் ட்ரீட் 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 என்று கத்த ஆரம்பித்தனர். அடே இருங்கடா என்ற திவாகர், ஏ சூர்யா உண்மை சொல்லு, நீ நிஜமாவே காயத்ரியை லவ் பண்றியா இல்லை பெட்டுக்காக தான் எப்படி என்று கேட்கவும், சூர்யா திவாகரை பார்த்து முறைத்தவன், டே திவா என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? அன்னைக்கு பெட்டுன்னு சொன்னது என்னமோ உண்மைதான், ஆனால் காயத்ரியை நான் உண்மையாகவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் என்றான் சூர்யா.
ஓகே ஓகே கூல் மச்சான், இதை உன் வாயாலேயே கேட்கறதுக்காக தான் கேட்டேன். ஓகே, எப்போ ட்ரீட் கொடுக்க போற என்று திவாகர் கேட்கவும், இருடா ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணுறேன், அதை அவள் ஓகே பண்ணட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ட்ரீட் தரோம் என்றான் சூர்யா. ஹே என்று எல்லோரும் கொண்டாடினர். அதன் பிறகு சூர்யா பலமுறை காயத்ரியிடம் தன் காதலை சொல்ல முயற்சித்தான். ஆனால் அவளை பார்த்தாலே சூர்யாவின் வாயில் இருந்து வார்த்தைகள் வராமல் ஊமையாகி விடுவான். காயத்ரி லைப்ரரியில் இருப்பதை அறிந்த சூர்யா அங்கு செல்ல, உள்ளே செல்லவிருந்த சூர்யாவின் கையை பிடித்த தினேஷ், மச்சான் என்னைக்காவது சொல்லிடு என்றதும், நான் என்னடா பண்றது, அவளை பார்த்தாலே வார்த்தையே வரமாட்டேங்குது என்று சூர்யா சொல்ல, அருகிலிருந்த தீபனின் கையை தன் விரல் நகத்தால் கிழித்த தினேஷ் அந்த இரத்தத்தை தொட்டு சூர்யாவின் நெற்றியில் வீரத்திலகமிட்டு, வெற்றியோட திரும்புவா நண்பா என்றான். அதுக்கு ஏண்டா ஏன் ரத்தத்தை எடுத்த என்று தீபன் கேட்க, டேய் நண்பனுக்காக உயிரை கூட தர தயாரா இருக்கணும் என்று தினேஷ் சொல்லவும், போங்கடா முதல்ல போய் அவள்கிட்ட காதலை சொல்ல சொல்றா, அதுக்கப்புறம் மற்றதை பார்ப்போம் என்றான் தீபன். டே சூர்யா, ஒழுங்கா என்னைக்காவது உன் காதலை சொல்லு என்று திவாகர் சொல்லவும் சரி என்று சொல்லிவிட்டு லைப்ரரிக்குள் நுழைந்தான். காயத்ரியை தேடிக்கொண்டு உள்ளே சென்ற சூர்யா அவள் பின்னால் இருக்கும் ரேக்கில் புக்கை தேடிக்கொண்டிருக்க அவளிடம் சென்றவன் சட்டென எதன் மீதோ கால் இடறி அவள் மேல் விழுந்து விடவும் சூர்யாவின் உதடு அவளது கன்னத்தை தொட்டு லேசாக உரசி செல்ல காயத்ரி டென்ஷனாகி அவனை தன்னிடமிருந்து தள்ளியவள் சூர்யாவை அருவருப்பாக பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். சூர்யாவிற்கோ அசிங்கமாக ஆகிவிட்டது. காயத்ரி கோபமாக வெளியே செல்ல அவளை பார்த்த சூர்யாவின் நண்பர்கள், என்னடா மச்சான் லவ்வ சொல்லிட்டான் போல இருக்கே, கோபமா போறா காயத்ரி என்று தினேஷ் கேட்கவும், இருடா சூர்யாவையே கேட்போம் என்று சொல்லிவிட்டு அவனுக்காக காத்து கொண்டிருந்தனர். தொங்கிய முகத்துடன் வந்து உட்கார்ந்த சூர்யாவிடம், டே மச்சான் என்னாச்சு என்று தீபன் கேட்க, லவ்வ சொல்லி அவ அக்செப்ட் பண்ணலையா என்று தினேஷ் கேட்கவும், நீங்க வேறடா, நான் லவ்வெல்லாம் இன்னும் ஒன்றும் சொல்லலை என்று சூர்யா சொல்லவும், பின்ன ஏண்டா அவ கோவிச்சிட்டு போறா, நீ மூஞ்சி எப்படி வச்சிட்டு இருக்க என்று திவாகர் கேட்கவும் சூர்யா நடந்தவற்றை சொன்னான். கிழிஞ்சது போ, இன்னும் லவ்வையே சொல்லல, அதுக்குள்ள சண்டையா என்றான் தீபன். அதன் பிறகு காயத்ரி சூர்யாவிடமிருந்து விலகிச் செல்ல தன்னை தவறாக புரிந்து கொண்டதை நினைத்து வருத்தமாக இருந்தது. சூர்யா வேண்டுமென்றே தன்னிடம் தப்பாக நடக்க முயன்றான் என்று அவன் மேல் கோபமாக இருந்தாள் காயத்ரி. சூர்யா பலமுறை காயத்ரியிடம் தன் பக்கம் இருக்கும் நியாயத்தை விளக்கிச் சொல்ல செல்ல அவளோ அவனிடம் பேசாமல் சூர்யாவை உதாசீனப்படுத்த காயத்ரியின் மேல் சூர்யாவிற்கு கோபம் வந்தது. காயத்ரியின் டான்ஸ் பிராக்டிஸை பார்க்க வந்த சூர்யா அவர்கள் பிராக்டிஸ் செய்யும் இடத்திற்கு சற்று தொலைவில் நின்று கொண்டு அவளை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது பாட்டின் முடிவில் வருண் காயத்ரியின் இடுப்பை பிடித்து சுற்றும் நடன அசைவு வரவும் அதை பார்த்த சூர்யாவிற்கு எரிச்சலாக வந்தது.
உடனே அங்கு சென்ற சூர்யாவை பார்த்ததும் அனைவரும் அப்படியே நின்றுவிட்டனர். சீனியர் வந்ததும் அவர்களிடம் வந்து பவ்யமாக நின்று கொண்டனர். சூர்யா காயத்ரியை பார்த்து முறைத்தவன், வருண் வா என்று கையை காட்டினான். அவனிடம் வந்த வருண், அண்ணா என்று கேட்க, நீ லாஸ்டா வச்சிருந்த அந்த ஸ்டெப் வேண்டாம் என்று சூர்யா சொல்லவும் அவனுக்கு புரியவில்லை. அண்ணா புரியலண்ணா என்று வருண் கேட்க, என்னடா அவனுக்கு புரியல என்று கெட்ட வார்த்தையில் திட்டியவன், லாஸ்டாவை இடுப்பு பிடிச்சிட்டு சுத்திரியே அந்த ஸ்டெப் வேணான்னு சொன்னேன், இப்போ புரியுதா என்று சூர்யா கத்தவும் வருண் பயந்து விட்டான். சரிங்கண்ணா சரிங்கண்ணா என்று வருண் சொல்லவும் காயத்ரி சூர்யாவை பார்த்து முறைத்தவாறு, அதை சொல்றதுக்கு நீங்க யாரு என்றாள். தினேஷ் அங்கிருந்த மற்ற மாணவர்களிடம், நீங்கெல்லாம் அந்த பக்கம் போங்க என்று சொல்லி அவர்களை வெளியே அனுப்ப சூர்யா அவர்களையும் திரும்பி பார்த்ததும் அவர்களும் வெளியே சென்றனர். என்ன கேட்ட இப்ப கேளு என்று சூர்யா கேட்கவும் காயத்ரி, நாங்க ஏதோ டான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதை ஏன் நீங்க மாத்த சொல்றீங்கன்னு கேட்டேன் என்றாள் காயத்ரி. ஏன்னா எனக்கு பிடிக்கல என்று சூர்யா கோபமாக கத்தவும், உங்களுக்கு எதுக்கு பிடிக்கணும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க யாரு, எங்களுக்கு நீங்க ஏன் ஆர்டர் போடணும் என்று காயத்ரி தன் கையை நீட்டி தெனாவட்டாக கேட்கவும் கோபம் தலைக்கேறிய சூர்யா சட்டென காயத்ரியை இழுத்து அவள் இதழில் அழுத்தமாக முத்தமிட்டவன், உன் லவ்வர் என்று சொல்ல காயத்ரி பொலேர் என்று அவன் கன்னத்தில் அறைந்துவிட்டு அங்கிருந்து அழுது கொண்டே ஓடிவிட்டாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். டாடா.